அன்பு நேயர்களே வணக்கம். வர புதன்கிழமை, அதாவது நாளைக்கு உத்திராடம் திருவோணம்னுட்டு ரெண்டு நட்சத்திரம் இருக்கக்கூடிய பொன்னான புதன்கிழமை. திதி அஷ்டமி திதி. அஷ்டமி திதிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், கோபாஷ்டமி அல்லது கோஷ்டாஷ்டமி அப்படின்னுட்டு பேர். அதாவது கோ அஷ்டமின்னு வச்சுக்கிங்க. கோன்னா பசு, அஷ்டமின்னா எட்டாவது திதி. இந்த அஷ்டமிங்கிறது கண்ணனுக்கு உரிய அற்புதமான திதி. இது காலபைரவருக்கும் உரிய திதி, துர்க்கைக்கும் உரிய திதி. ஆனால் பொதுவாகவே நமக்கு அஷ்டமின்னா சட்டன்னுட்டு நமக்கு கண்ணனம்பெருமான் தான் நினைவுக்கு வருவார். அப்போ கண்ணன் நினைவுக்கு வந்தாலே கண்ணனோட புல்லாங்குழலும் பசுமாடும் தானே நினைவுக்கு வரும். அப்போ அந்த பசுமாட்டுக்கான ஒரு அற்புதமான நாள் தான் இந்த கோபாஷ்டமி என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாள். இது வருஷா வருஷம் இந்த பசுக்களுன்னு சில நாட்கள் பசு பூஜைக்குங்கிறது எல்லா வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். அல்லது நம்ம வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம் அல்லது ஒரு முக்கியமான ஏதாவது ஒரு விழா நடக்கின்ற பொழுது இந்த கோபூஜை செய்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பானது என்பது பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா அது அந்த பூஜை ஒரு முதல் பூஜையாக விநாயகர் பூஜை, அதுக்கப்புறம் வந்து கோ பூஜையை செய்துட்டு தான் நம்ம மற்ற காரியங்களை எல்லாம் செய்யணும். அப்போவே முப்பத்து முக்கோடி தேவர்களும் அந்த பசுவோடு சேர்ந்து நம்ம இடத்துக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இன்னைக்கு கோ பூஜையை செய்ய வேண்டும் என்று மாத்ஸ்ய புராணம் ரொம்ப விரிவாக கூறுது. நான் பசுக்களுக்கு இப்போது பசுக்களுக்கு கோன்னுட்டு பேர். கோ என்றால் இறைவன், கோ என்றால் தலைவன், கோ என்றால் கண்ணன், இல்லையா? ரைட். அப்போ அந்த பசு என்பது இறைவன் தலைவனுக்கு சமமானவன். அதனால தான் கோவிந்தன் கோபாலன் என்று சொல்கிறோம். அது மட்டும் கிடையாது, நம்ம எல்லாம் பசுக்களுக்கு சமானம் என்றுட்டு வேதம் சொல்லுது. ஏன்னா பதி பசு பாசம். அதில் பதி என்பது இறைவனை குறிக்கும், பசு என்பது ஜீவாத்மாக்களாகிய நம்மை குறிக்கும், பாசம் என்பது அந்த தலை. நமக்கு வந்து இந்த கட்டுப்பட்டு இருக்கிறோம் இல்லையா, பஞ்சபூதங்களால் பிரகிருதி சம்பந்தத்தினால மாயையினால கட்டுப்பட்டு இருக்கிறோம் இல்லையா, அந்த தலையை குறிப்பது. அந்த தலை, அந்த கர்ம தலைன்னு சொல்லுவோம், அந்த தலையை குறிப்பது. அதுதான் நம்மளை கை காலை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நம்மளுக்கு இந்த சம்சாரத்தில் தள்ளி இருக்கு. இதிலிருந்து விடுபட்டு இந்த பசுவானது பதியை அறிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உதவுவதுதான் இந்த பசு கோ. அது அதனால தான் இறைவனுக்கு சமானமாக அதை, அதுதான் செல்வம் என்னட்டு பேர். வள்ளுவர் சொல்றார் இல்லையா, மாடல்ல மற்ற பிற. அதில் மாடு என்பது செல்வத்தை குறிப்பது. இந்த பசு என்பது ஒருவனுக்கு வெற்றியை தருவது, செல்வத்தை தருவது, சௌபாக்கியத்தை தருவது, ஐஸ்வர்யத்தை தருவது, லட்சுமி கடாட்சத்தை தருவது, புத்திர பிராப்தியை தருவது, சத்சந்தான பிராப்தியை தருவது, அவனுடைய பூர்வீகமான அத்தனை பாவங்களையும் மழுங்கடிக்க செய்வது, குறையில்லாத ஒரு நற்குடும்ப வாழ்வை தருவது, கணவன் மனைவி பிரிவின்மையை தந்து அந்யோன்யத்தை வளர்ப்பது, இத்தனையும் வந்து செய்யக்கூடியது பசு.
நீங்கள் மும்மூர்த்திகளுக்கும் ஒரு உலகம் இருக்குது. இப்போ பிரம்மனுக்கு சத்தியலோகம் இருக்குது, சிவனுக்கு கைலாயம் இருக்குது, பகவானுக்கு பரமபதம் என்று சொல்லக்கூடிய வைகுண்டம் இருக்குது. ஆனால் இந்த வைகுண்டத்தினுடைய ஊர்த்துவ பாகத்திலே இருக்கக்கூடிய ஒரு உலகத்துக்கு கோவுலகம் என்று பேர். எப்படி பிதுர்களுக்கான உலகத்தை பிதுர்லோகம் என்று சொல்கிறோமோ அதே மாதிரி பசுக்களுக்காகவே ஒரு தனி உலகம் இருக்குது. அந்த உலகத்துக்கு கோவுலகம். அது பார்த்தீங்கன்னா அது அட்ஜசன்ட் டு the Vaikuntham, வைகுண்டத்தினுடைய ஊர்த்துவ பாகத்தில் இருப்பதா சொல்கிறாங்க. இந்த பாற்கடலை தேவர்களெல்லாம் கடைந்து அவர்களுடைய செல்வத்தை மீட்டெடுத்தார்கள். செல்வத்தை கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி அதிலிருந்து தோன்ற அந்த மகாலட்சுமியை பகவான் ஏற்றுக்கொண்டார் என்பது வரலாறு. அதில் நிறைய பொருள்கள் தோன்றுது. அதில் ஐந்து பசுக்கள், நந்தா, சுசீலை, சுரபி, பத்ரை, சுமலை ஐந்து பசுக்கள் அதில் தோன்றின. அதனுடைய சந்ததிகள் தான் இன்று பசுக்களாக இருக்கின்றன. பசுவினுடைய கோமியமாக இருக்கட்டும், பசுவினுடைய அந்த ஐந்து பொருள்களால் செய்யப்பட்ட பூஜை பொருளான பஞ்சகவியம் இருக்கட்டும், அது சர்வ ரோக நிவாரணி இல்லையா, சர்வ பாப நிவாரணி. ரெண்டும் பாபங்களை போக்குவது, ரோகங்களை நீக்குவது. முகூர்த்தத்திலே பார்த்தீங்கன்னா பசு கொட்டடியில் திரும்புது இல்லையா, சாயங்காலம் எல்லாம் முடிச்சிட்டு கொட்டடியில் திரும்பும் போது அப்படியே புழுதி பறக்க பறக்க வரும். அந்த புழுதி மேலே விழுந்தாலே நமக்கு புண்ணிய ஸ்நானம் என்று பேர். கங்கா ஸ்நானம் காவிரி ஸ்நானத்தை விட சிறப்பானது அந்த கோதூளி. பூனி தொழுவினில் புக்கு புழுதியளைந்த பொன்மேனி காண பெரிதும் உகப்பனன்னுட்டு பாடல். புழுதியளைந்த பொன்மை, கண்ணனுக்கு அந்த பசு தூளியால் இருக்கக்கூடிய அந்த எல்லா குப்பைகளும் மேலே இருக்குமா. பசுவினுடைய குழம்பிலிருந்து புறப்பட்ட அந்த தூசுகளெல்லாம் அவன் மேலே பட்டு பொன்மயமாக ஜொலிப்பானான். அது அவ்வளோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குமா. அதுக்கு அந்த நேரம் இருக்குது இல்லையா, சூரிய அஸ்தமனம், அந்த பசு கொட்டடிக்கு திரும்புகின்ற அந்த நேரம், அந்த இருபத்தி நாலு நிமிடத்துக்கு கோ லக்னம் கோத்தூளி லக்னம் என்னட்டு பேர். அது எந்த தோஷம் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு செயலை செய்தால், அதனால தான் சாயங்காலம் விளக்கேற்றி வைக்கிறது. அதனால் அவ்வளவு அற்புதமான இந்த கோஷ்டாஷ்டமியை நம்ம வேற ஒன்றும் பண்ண வேணாம். நம்ம அன்னைக்கு முடிஞ்சால் நம்ம வீட்டில் பசுக்கள் இருந்தால் குளிப்பாட்டி மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு பூஜையை பண்ணி ஒரு வாழைப்பழத்தையோ ஒரு அகத்திக்கீரையோ கொடுத்து சுற்றி வந்து எல்லாரும் தொட்டு கும்பிட்டு அந்த தெய்வ அருளை பெறலாம். அதற்கு ஏதாவது உணவு, பொங்கல் மாதிரி ஏதாவது உணவு கொடுக்கலாம், படைச்சி உணவு கொடுக்கலாம். இல்லாட்டி போனால் ஏதாவது ஒரு இடத்துல அந்த கோ தங்குறக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, அந்த கொட்டகை யாராவது வச்சு பசுமாடு வளர்த்தாங்கன்னா அவங்க இடத்துல போயிட்டு நம்ம அந்த பசுமாட்டை தொட்டு கும்பிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு உணவு கையுறை தந்துட்டு வரலாம். இல்லை பசுமடங்கள் இருக்கிற இடத்துக்கு ஏதாவது தானங்கள் தரலாம். இல்லை கோயிலில் பசுமடம் இருக்கிற இடத்துல கொண்டு போய் அதுக்கு கீரையோ ஏதாவது ஒரு வாயுரையோ தந்து நம்ம அந்த இடத்துல வணங்கி பசுக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வரலாம். அந்த மந்திரத்தை இல்லாட்டி வீட்டிலே இருந்த பசு காமதேனு படம் இருந்தால் அந்த காமதேனு படத்துக்கு பூஜை பண்ணி மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு அதுக்கு பூக்களை எல்லாம் போட்டு நம்ம அந்த பசுவினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி, அந்த பசுவினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபடலாம். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடியது. அந்த காயத்ரி மந்திரம் வந்து ஓம் சுபகாயை வித்மகே காமதாத்ரீ தீமகி தன்னோ தேனு பிரஜோதயாது, ஓம் பசுபதையேச வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ பசுதேவி பிரசோதயாது, ஓம் சுரப்பை நமக அப்படின்னுட்டு அந்த பசுவினுடைய மந்திரத்தை சொல்லி நம்ம அன்னைக்கு வழிபடலாம். இது இன்னைக்கு செய்ய வேண்டிய நாள். எல்லா நாளும் செய்யலாம், இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்குது இல்லையா? எல்லா நாளும் பலகாரம் செஞ்சாலும் தீபாவளி பலகாரம்னுட்டு ஒன்று இருக்கிற மாதிரி எல்லா நாட்களிலுமே பசுவை வழிபட்டாலும் கூட இந்த கோஷ்டமி நாளாகிய இந்த நாளிலே வழிபடுவது நமக்கு சிறப்பான ஒரு பெருமையை தரும், சிறப்பான ஒரு ஐஸ்வர்யத்தை தரும், நமக்கு நல்ல வாழ்க்கையை தரும்.